அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய இரவில் இருக்கோம். இந்த இரவில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ரஜபு மாசத்தினுடைய முதல் ஜுமாவுடைய இரவில் இருக்கோம். இந்த இரவில் கட்டாயம் இந்த 4 திக்கரை நீங்கள் ஓதி முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நாளை முதல் உங்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகும். நல்ல நேரம் அப்படின்னா என்ன? நம்மளோட பிரச்சனை கவலையெல்லாம் இன்றோடு முடிந்துவிடும். நமக்கு எதெல்லாம் பிடிக்காத விஷயங்கள் இன்று வரை நமக்கு நடந்துட்டுருக்கோ, நம்ம மனசுக்கு கஷ்டம் கொடுக்குற விஷயங்கள் நடந்துட்டுருக்கோ, அது எல்லாமே முடிவுக்கு வரும் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு விடியக்கூடிய ஒரு நாளானது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக அமையும். அது மட்டுமல்ல, இந்த திக்கரை ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா உங்களோட விதி மாறத் தொடங்கும். நாளையிலிருந்து உங்களோட விதி மாறுறதை பார்த்து நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க, ரொம்ப நிம்மதி அடைவீங்க. ஏன்னா இந்த திக்கரை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது வானம் பூமியில் இருக்கக்கூடிய அனைத்திலிருந்தும் அல்லாஹ்வினுடைய நியாமத் நமக்கு கிடைக்கும். அல்லாஹ் தஆலா இதில் இருக்கக்கூடிய எல்லாத்துலேயுமே நமக்கு சிறந்ததை தருவான். இதிலிருந்து நமக்கு எந்த விதமான தீங்கும் நமக்கு ஏற்படாது. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த அதிகமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய அந்த 4 திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் திக்ரு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதியது. இதை நீங்கள் 100 தடவை ஓதிக்கோங்க. இது உங்களோட அத்தனை கஷ்டத்திற்கும் போதுமானது. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, சின்னது பெருசு அப்படின்னு இல்லை, எவ்வளோ இருந்தாலும் இது போதுமானது. அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், சொர்க்கத்தின் பொக்கிஷம், நம்முடைய வாழ்வை மாற்றக்கூடிய பொக்கிஷமும் இதுதான். எனவே அல்லாஹ் தஆலா நமக்கு மட்டுமே அருட்கொடையாக கொடுத்த இந்த பொக்கிஷமான வார்த்தையை இன்றைய தினம் நீங்கள் 100 தடவை தஸ்பீஹ் செஞ்சுக்கோங்க. இதில் உங்களோட விதி கட்டாயம் மாறும். ஏன்னா இது அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியது. அதில் ரொம்ப எளிமையானது எது அப்படின்னு கேட்டால் மனசோட கவலை. அப்போ ரொம்ப பெருசு என்னவா இருக்கும்? நம்ம மனசுக்கு பிடிக்காத எல்லா விஷயத்தையும் தடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே எனக்கு இன்னைக்கு சூழ்நிலை மாறிடாதா, நாளைக்கு மாறிடாதா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இரவும் பகலாக தவம் இருக்கக்கூடிய நபர்கள் ஓத வேண்டிய வார்த்தை இது, ஓத வேண்டிய களிமா, மந்திர சொல். இதை மட்டும் நீங்கள் ஓத ஆரம்பிங்க, உங்களோட வாழ்க்கை ஒட்டுமொத்த வாழ்க்கையும் எல்லாம் மாற்றுவான். அடுத்தது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த களிமாவுக்கு மிஞ்சனதே இல்லை.
ஒருத்தங்க சக்கராத்தில் வந்து இதை வந்து ஓதுறாங்களாம், லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா அப்படின்னு. அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சக்கராத்தினுடைய கடைசி நேரத்தில் இருக்கிறாரு, இவர் வந்து மௌத்தாக போகிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் இதவே ஓதிட்டே இருக்கார். சில நாளில் அவருடைய நோயவே அல்லாஹ் லேசாக்கிடுறான். இந்த வார்த்தையை சொன்ன பிறகு உடம்புக்கு தெம்பை கொடுக்குறா, மனசுக்கு தெம்பை கொடுக்குறா, இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கும் ஒரு வாழ்க்கையை கொடுக்குறான். எழுந்து உட்கார்றாரு, நடமாடுறாரு, மறுபடியும் இந்த கலிமாவை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, தொழுகிறாரு, அவருடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. மௌத்தாகக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடியவங்களை கூட மாற்றக்கூடிய வல்லமை இந்த கலிமாவுக்கு இருக்குது. இந்த கலிமா நம்மளோட கடைசி வார்த்தையாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நேராக சொர்க்கம்தான், எந்த கேள்வி கணக்குமே இல்லை. நம்ம எல்லோருமே ஒரு துவாவை கேட்கணும் அப்படின்னா அது இந்த துவாவை நீங்கள் கட்டாயம் கேளுங்க, யாருமே மறந்துடாதீங்க. என்னுடைய வார்த்தை கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாவா மாத்திவை யாரப்பே, என்னுடைய விதியாக மாத்திவை அப்படின்னு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டுக்கிட்டே வாங்க. இதை இந்த உலகத்தில் இருக்கும்போது சொல்லிக்கிட்டே இருந்தாதான் கடைசி நேரத்தில் இந்த களிமா நாவில் வரும். அப்போ இந்த வார்த்தையை சொல்ல தொடங்குங்க, உங்களோட வாழ்க்கையில் இன்னல்கள் எல்லாம் முடிஞ்சு போகும். எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினச்சி இதை நீங்கள் ஓத ஆரம்பித்தாலும் அனைத்தையுமே எல்லாம் மறுபடியும் உங்களுக்கு பலப்படுத்தி நிறுத்தி வச்சு உங்களுக்கு கொடுப்பான். அப்படிப்பட்ட வல்லமை இந்த கலிமாவுக்கு இருக்குது. இது ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறோம், இதை சாதாரணமாக கடந்து போகிறோம். எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு நன்மை! எத்தனை புத்தகங்கள் எழுதினாலும் இதனுடைய நன்மையை எழுதி முடிக்கவே முடியாது. அதனால தான் இந்த உலகத்தை ஒரு தராசுலையும் மறுபக்கம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹுங்கிற வார்த்தையை ஒரு தராசிலும் வச்சா இந்த கலிமாவினுடைய தட்டு தான் கனமாக இருக்கும் அப்படின்னு ரசூல்லா நமக்கு அழகாக சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் இந்த கனமான வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். உங்களோட உள்ளத்துலேயும் உங்களோட வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய கணங்களை ரணங்களை அல்லாஹ் லேசாக்கிடுவான். இந்த வார்த்தை கட்டாயம் உங்களுக்கு மறுமையில் ஒரு பெரிய ஒரு பலனாக வந்து நிற்கும். எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த வார்த்தை தான் உங்களுக்கு உதவிகளை கொடுக்கும். எனவே இந்த கலிமாவை நீங்கள் இன்றைய தினம் 100 தடவை சொல்லிக்கோங்க. அடுத்தது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். வானவர்கள் இந்த கலிமாவினுடைய சக்தி கொண்டு தான் அவங்களுடைய வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுடைய உணவும் இந்த களிமா தான். இந்த களிமாவை நம்ம சொல்ல சொல்லவும் இந்த உலகத்தில் நம்ம தேடி திரியக்கூடிய அத்தனை நியாமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் அல்லாஹ் தர்றான். அதனால தான் ரசூல்லா சொல்லியிருக்காங்க, யார் ஒருவர் ஃபஜருக்கு பிறகு இந்த வார்த்தைகளை சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் அனைத்து பொருட்களும் காலடியில் தாழ்மையாக வந்து விழுன்னு சொல்லியிருக்காங்க. இதை சொன்னால் போதும், நமக்கு தேவையான ரிசுக்கு கிடைக்கும், நமக்கு தேவையான நிம்மதி கிடைக்கும், நம்ம வாழ்கிறதுக்கான வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும். எனவே இந்த கலிமாவையும் இன்றைய தினம் 100 தடவை சொல்லுங்கள். இதை நீங்கள் ஒரு தடவை சொன்னீங்கன்னா உங்களுக்கு 100 பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான், 100 நன்மைகளை கொடுக்குறான். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அல்லாஹ் தஆலா தர்மம் செய்த நன்மையை கொடுக்குறான், சொர்க்கத்தில் ஒரு மரத்தை நட்டு வைக்கிறான். இன்னும் இது போல் சொல்லிக்கிட்டே போகலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த 4 திக்ரையும் இன்றைய தினம் நீங்கள் சொல்லிடுங்க. உங்களோட ஒட்டுமொத்த பிரச்சனை, ஒட்டுமொத்த கவலைக்கும் இன்றைக்கே தீர்வு கிடைத்து விடும். நாளைக்கு விடியக்கூடிய ஒரு நாளானது உங்களுடைய விதியவே மாற்றி இருக்கும். நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நாளையிலேருந்து உங்களுக்கு ஆரம்பித்து தருவான். எனவே இன்றைய தினம் இந்த 4 திக்ரையும் போதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகளில் எந்த தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கிதாபுகள் தேவைப்பட்டாலும் அல்லது தமிழ் குரான் தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.